வணக்கம். இன்றைக்கி நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தரை பார்க்குறக்காக Medavakkam போயிட்டுருக்குறோம். பட் ரோட்லேருந்து நம்ம கிண்டி கத்திப்பாரா அந்த பிரிட்ஜ் இருக்கு இல்லையா, அதில் ஏறுறோம். எப்படி போகிறதுன்னு தெரில. ஆ இங்கே ஒரு சைன் போர்டு இருக்குது, நம்ம அதை வச்சு கரெக்டான லைனில் வந்துட்டோம். இந்த பிரிட்ஜிலலாம் நம்ம தப்பாக ஏறிட்டோம், அவ்வளோதான், திரும்பி வர்றதுக்குள்ளே ஒரு வழி ஆயிரும். பிரிட்ஜில் மேலே போயிட்டுருக்குறோம். எந்த பக்கம் பார்த்தாலும் நமக்கு அந்த மெட்ரோவோட பிரிட்ஜ் தான் தெரியுது, மெட்ரோவோட லைன் தெரியுது. ஈக்காட்டுத்தாங்கல்லேருந்து ஒரு லைன் வருது, இங்கே சைதாப்பேட்டை அந்தலேருந்து ஒரு லைன் வருது. ரெண்டும் இங்கே ஆலந்தூரில் ஜாயிண்ட் ஆகுது. கத்திப்பாரா மேலே போகும்போது நம்ம எப்போவும் ஒரு ஒரு ஃப்ளைட்டை பார்த்துடலாம். அதாவது ஒரு டேக் ஆஃப் இருக்கும், இல்லை ஒரு லேண்டிங் இருக்கும், ஏதாவது ஒன்று நம்மளால் பார்க்க முடியும். இந்த பக்கம் பாருங்கள், ஒரு ட்ரெயின் ஒன்று போயிட்டுருக்குது மேலே. இதுதான் ஆலந்தூர் மெட்ரோ ட்ரெயின்லாம் ஜங்ஷன் ஆகிற இடம். ஆலந்தூர் எப்போவுமே டிராஃபிக் தான். மதியானம் ஒரு பன்னெண்டரை மணி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கூட டிராஃபிக்கில் தான் இருக்குது.
இப்போ நம்ம ஆலந்தூர் லெஃப்ட்டில் அந்த கோர்ட் இருக்கும்ல, அந்த ரோட்டில் திரும்புகிறோம், கட் பண்ணுறோம். இங்கே போனால் ஸ்ட்ரைட்டாக போயிட்டோம்னா அந்த வேளச்சேரி ரயில்வே பிரிட்ஜ் வரும். அதில் ரைட்டு கட் பண்ணோன்னா நமக்கு Medavakkam வந்துடும். மதியானம் சாப்பாட்டு நேரங்கிறதுனால ரோட் சைடு கடையெல்லாம் கூட்டமாக இருக்குது. எல்லாம் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே நமக்கும் பசிக்குது. இப்போ நம்ம அந்த அண்டர் பிரிட்ஜில் போயிட்டுருக்கோம். இதில் வந்து இந்த பிரிட்ஜு கடந்தவுடனே ரைட்டு பார்த்திங்கன்னா நங்கநல்லூர் வரும், லெஃப்ட்டு பார்த்திங்கன்னா ஆதம்பாக்கம்.
இப்போ நம்ம கடந்து வந்துட்டோம். இப்போது ஒரு பிரிட்ஜ் இருக்குது பாருங்கள். இது வந்து வேளச்சேரிலேருந்து இங்கே ஆலந்தூர் கனெக்ட் ஆகக்கூடிய அந்த பிரிட்ஜு, அந்த பறக்கும் ட்ரெயின் அதோட பிரிட்ஜ் இது. இது பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் விபத்து ஏற்பட்டுச்சுல, அது உடஞ்சி விழுந்ததா சொன்னாங்க இல்லையா, அதுதான் இது. இது இன்னும் உடஞ்சது அப்படியே தான் அங்கே கீழே விழுந்து அது மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படி விழுந்துருக்கிறத பாருங்கள். கீழே விழுந்து அப்படியே தொங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ரோட்டில் வரும்போதெல்லாம் இந்த மாதிரி இல்லை, அது ஒரு சிங்கிள் ரோடாக தான் இருந்துச்சு. இப்போது பார்த்திங்கன்னா எல்லாமே மாறிப்போச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. நிறையா அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு ட்ரெயின் ஃபெசிலிட்டி சூப்பராக இருக்குது. ட்ரெயின் ஃபெசிலிட்டிலாம் இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடும். இந்த இடத்துல தான் நம்ம ஒரு ரைட் எடுக்கணும். ரைட்டு கட் பண்ணால் தான் நம்ம வேளச்சேரி ரயில்வே பிரிட்ஜுக்கு கீழே போக முடியும். இல்லைன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிட்டோம்னா வேளச்சேரி பிரிட்ஜுக்கு அந்த பக்கமாக போயிடுவோம். வேளச்சேரிக்குள்ளே போய் தான் வர முடியும் அப்புறம்.
இப்போ வேளச்சேரி பிரிட்ஜை கடந்து போயிட்டுருக்குறோம். இதில் ஒரு சிக்னல் ஒன்று வரும். இந்த சிக்னல் தான். இந்த சிக்னல் ரைட் எடுத்தோம்னா நமக்கு மடிப்பாக்கம் ராம்நகர் போகணும். பெரிய சிக்னலாக இருக்குது, ரொம்ப நேரம் ஆகுது. ரைட்டு கட் பண்ணுறோம் இப்போ. இந்த பெட்ரோல் பங்க் தாண்டினோன்னு தான் அந்த ராம்நகர் கட் ஆகும். கட் பண்ணிட்டோம். ஆஹா, ரோடு வேலை நடக்குது, ரோடு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. சரி, ஓகே, நமக்கு ஃப்ரெண்டு வீடு பக்கத்தில் தான் இருக்குது. நம்ம காருங்க பார்க் பண்ணிட்டு போகலாம்.